சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனுடைய கண்களுக்கு எதுவும் மறைவானதல்ல என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு நிர்வாணமாயும் வெளியரங்கமுமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இதை நன்கு அறிந்து உணர்ந்த தாவீது ராஜா சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் ஏழாவது எட்டாவது வசனங்களில், உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர் என்று அறிக்கையிட்டான். சீன் வனாந்திரத்தில் தேவன் தன் ஜனங்களுக்கு செய்த அற்புதத்தை நான் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். தேவ தூதர்களின் உணவான மன்னாவை தேவன் வானத்திலிருந்து வருஷிக்க பண்ணி அந்த ஜனங்களுடைய இருதயத்தை சோதிக்கும்படி அவர்கள் சேகரிக்கும் அந்நாளிலேயே அதை உட்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டார். தேவைக்கும் அதிகமாக அவர்கள் அதை எடுத்து மறுநாளுக்காக அவர்கள் கொஞ்சம் மீதி வைத்திருந்தால் அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது என்று யாத்ராகமம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். வாரத்தின் ஆறாம் நாளில் ஏழாவது நாளாகிய ஓய்வு நாளுக்கும் சேர்த்து மன்னாவை எடுக்கும்படி கட்டளையிடப்பட்டதால் அந்த ஜனங்களும் அந்தபடியே செய்தபோது அது நாரவும் இல்லை, அதிலே பூச்சி பிடிக்கவும் இல்லை. ஜனங்கள் தேவ கட்டளையை கை கொள்ளும்படி தேவன் பரலோகத்திலிருந்து நமது கண்களுக்கு தெரியாத அந்த நுண்ணுயிர்களையும் கட்டுப்படுத்தினார். மைக்ரோஸ்கோப் வழியாக நாம் பார்க்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்களை தேவன் தன் கண்களினால் அதை கண்டார். அவருடைய அழகான கண்கள் நம்மை, நம் குடும்பத்தை, நம்முடைய சபையை, நமது தேசத்தை பார்த்து கொண்டேதான் இருக்கிறது. தேவனுடைய கண்களுக்கு எதுவும் மறைவானதல்ல என்று நினைவிருக்கட்டும். மறுபடியும் நாளை சந்திப்போம். ஆமேன்.